Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் ஆத்ம சாதனைக்கு தேவையான யோக்யதாம்சம் பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று மறக்கப்படாது. வாஸ்தவமாக சீரியஸாக ஒருத்தன் ஆத்ம சாதனை கிரமத்தை மேற்கொள்ள வேண்டியது மனசின் அழுக்கும் தடுமாற்றமும் தீர்ந்த அப்புறம்தான் என்றே ஆச்சாரியால் வைத்திருக்கிறார். அழுக்கையும் தடுமாற்றத்தையும் போக்கும் சாதனங்களான கர்ம யோக பக்தி யோகங்களில் தேர்ச்சி பெற்றவனுக்கே சாதனை சதுஷ்டியம் கைகூடுகிறது என்று ஆச்சாரியால் கிளியராக சொல்லியிருக்கிறார். தனியாக பூஜை என்றில்லாமல் கீதோபதேசப்படி ஸ்வதர்ம கர்மாவை அவனுக்கு அர்ப்பணிப்பதே பக்திதான். ஆச்சாரியால் முடிவாக பண்ணிய உபதேசத்திலும் கர்மாவை நன்றாக அனுஷ்டித்து அதன் மூலமே ஈஸ்வர பூஜை பண்ணியதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லி இருக்கிறார். ஆனாலும் அப்படி செய்யும் காரியமெல்லாம் ஈஸ்வர ஆராதனை என்ற பாவத்தோடு செய்வது அவ்வளவு சுலபமில்லையாதலால் பக்தி என்று தனியாக அவனையே பிரேமையோடு நினைத்து உபாசிப்பதையும் சொல்லி இருக்கிறார். சித்தத்தை துப்புரவு பண்ண கர்மா, அதை ஒருமுகப்படுத்த பக்தி என்று வைத்தார். பக்தியைத்தான் இங்கே ஹரிதோஷணம் என்றது. ஹரி என்றால் விஷ்ணு ஒருத்தர்தான் என்று அர்த்தமில்லை. ஹரி ஓம் என்றே சொல்வது வழக்கம். இங்கே ஹரி என்றால் எல்லா தெய்வத்தையும் குறிக்கும் சகுன பிரம்மம். அப்படித்தான் இங்கேயும் அர்த்தம். தோஷணம் என்றால் திருப்திப்படுத்துவது, பிரீத்தி உண்டாக்குவது. நாம் பகவானிடம் அன்போடு பிரீத்தி பண்ணினால் அவன் குழந்தை நல்ல வழிக்கு வருகிறான் என்று திருப்தியும் பிரீத்தியும் அடைகிறான். ஆகையால் ஹரிதோஷணம் என்றால் பக்தி யோகம், ஸ்வதர்மம். ஹரிதோஷணம் இவற்றோடு தபஸ் என்றும் சொல்லியிருக்கிறார். தபஸ் என்று மூன்றாவதான ஒன்றாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஸ்வதர்மம் ஹரிதோஷணம் இரண்டையுமே தபஸ் போல மெய்வருத்தம் பாராமல் நல்ல ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் மனிதர்களுக்குத்தான் சாதனம் சதுஷ்டயம் பிரபவேத், சாதன சதுஷ்டயம் என்பது கைகூடும், ஏற்கத்தக்கது. ஸ்கூல் படிப்பு முடித்தவனுக்குத்தான் காலேஜ் என்கிற மாதிரி முதலில் மனசை சுத்தமாக்கிக்கொள், ஒரே லட்சியத்தில் நிற்கும்படியாக நிலைப்படுத்திக்கொள். அதில் முதலில் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என்னுடைய காலேஜ் வா, அட்மிஷன் தருகிறேன். அப்போது ஆத்ம விசார மார்க்கத்தில் அடியெடுத்து வைக்கலாம்.
அதற்கும் அப்புறம் ஆழ்ந்து விசாரம் பண்ணலாம். விசாரம் அனுபவமாவது இன்னமும் அப்புறம். அதெல்லாம் காலேஜ் படிப்பை முடித்து எம்ஏவிலிருந்து PhD போய்த்தான், அதாவது சந்நியாசம் வாங்கி கொண்ட பிறகுதான் என்றே ஆச்சாரியால் சொல்கிறார். குரு உபதேசத்தில் மனசு டகால் என்று நின்று சாட்சாத்காரம் பளீரென்று சித்தித்துவிடும். அத்வைத சாதனைக்கு எல்லாருமே அதிகாரிகள்தான். யோக்யதாம்சம் என்று எதுவுமே வேண்டாம். தனக்கே ரொம்ப ரொம்ப சொந்தமான தன்னையே, தன் உண்மை நிலையையே தானே தெரிந்து கொள்ளப் போகிறான். தான் தானாவதற்கு என்ன யோகியதாம்சம் வேணும்? தன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிஜமான தாபம் ஒன்றே போதும். சில பேர் நிஜமாகவே அப்படி தெரிந்து கொண்ட ஞானிகளாகவும் இருக்கலாம். அவர்களை ஆச்சரியத்தவர்களிலும் சிறு வயசில் கிரகஸ்தாசிரமத்தில் பிஸ்னஸ் மாதிரி காரியத்தில் இருந்த வெள்ளைக்காரர்கள் முதலான இரண்டொருத்தர் கூட ஒரே தாபத்தோடு ஒரு முனைப்பாக ஆத்ம விசாரம் பண்ணி ஞான தெளிவு அடைந்தும் இருக்கலாம். ரொம்ப குறைச்சலாகத்தான் இருக்கும். வேதாந்த விஷயமாக நிறைய படித்ததாலும் நல்ல புத்தி சக்தியுள்ளதாலும் ஞானத்தை பற்றி ஆத்மாவை பற்றி நன்றாக சிந்தனையை படரவிட்டு அநேகம் கருத்துக்களை அழகாக நிர்மாணித்து எழுதலாம், பேசலாம், பேப்பர் பிரசன்ட் பண்ணுவது, சப்மிட் பண்ணுவது எல்லாம் செய்யலாம். அவர்கள் சொல்கிற சமாச்சாரங்களையும் சொல்லியிருக்கும் விதத்தையும் பார்த்தால் மற்றவர்களுக்கு பிரமிப்பாக அவர்கள் சாட்சாத்காரமே பெற்றவர்கள் என்று நினைக்கும்படித்தான் இருக்கும். ஆனாலும் வாஸ்தவத்தில் அப்படி எழுதி பேசி பண்ணுபவர்களில் 1000த்தில் ஒருத்தர்தான் கண்டவராக இருப்பார். அந்த கண்டவரையோ பொதுவாக விண்டிலர் என்கிறார்கள். அதாவது ஒன்றும் சொல்லாமல் தட்சிணாமூர்த்தியாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல மகா பெரியவா அருளியதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.